Welcome to Jaya's Life. தினம் ஒரு வேலை அப்படிங்கிற எபிசோடில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா செடிகளை தொடச்சி வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து நிறைய தூசி வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய தூசி வந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாலும் மறுபடியும் அதே தூசி, டஸ்ட் அலர்ஜி எல்லாமே இருக்குது. ஆனாலும் செடிகளை நான் வந்து வார வாரம் துடைக்கிறேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு 6 மாதம் இருக்குது தொடச்சி. சரி இதுகளையெல்லாம் இன்றைக்கி தொடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். செடிகள் ஒவ்வொன்றுமே எனக்கு என்னோடய பொண்ணு மாதிரி தான். அதுனே எப்படி நான் பார்த்துக்கறனோ அந்த மாதிரி பார்த்துக்கறனான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்க பசிச்சா கேட்கறதில்ல, வேறு எதுவும் நம்மக்கிட்ட அது வேணும் இது வேணும்னு குழந்தைங்க மாதிரி கேட்காதங்காட்டி கொஞ்சம் கவனிப்பு கம்மியாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த செடிகள் எல்லாத்துக்கூடயும் ஒரு பர்சனலாக ஒரு எமோஷ்னலாக அட்டாச் ஆகிருக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வைக்கிறதுனால ஒரு சில செடிகள் வந்து வரவே மாட்டேங்குது. எனக்கு இந்த ஃபீல்டுக்கு புதுசாக அப்படிங்காட்டி இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. அதுக்காக ஒரு செடி எடுத்து வெளியே வச்சு பார்த்தேன். உள்ளே இருக்கிற வரைக்கும் அது கொஞ்சம் கூட வந்து வளரவே இல்லை. ஆனால் வெளியே வந்தோடனே 3 இலை வந்திருந்தது. சரி அவங்க அவங்கள அவங்க அவங்க இடத்துல வச்சாதான் அப்படின்னா தான் அவங்க சரியாக இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுது. சரி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு போய்க்கலாம். இருந்தாலும் உள்ளே பார்க்கறக்கு வந்து இடத்த அந்த இடத்துலையெல்லாம் பார்க்கறக்கு ஃபில்லிங்காக அழகாக இருந்தது. எடுத்துட்டோம் அப்படின்னா வெறுமனையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது indoor plants வந்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி, வீட்டுக்குள்ளே நிறையா சன்லைட் வராது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது செடி இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் பார்க்குறீங்க யாராவது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த செடி ரப்பர் செடியும் இந்த ஸ்னேக் செடியெல்லாம் வாங்கி நான் ஃபஸ்ட் டைம் வாங்கினதான். அதுக்கப்புறம் வந்து வாங்கலை. ஆனால் மற்ற செடிகளெல்லாம் இப்போ இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 8 மந்த்ஸுக்கு முன்னாடி அந்த மாதிரி வாங்கினது. இப்போ நான் தொடச்சிட்ருக்க இந்த செடி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 30 நாள் முடிஞ்சிருச்சு. அதுக்காக வாங்கின ஒரு ஸ்பெஷல் செடி தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா 350 ருபீஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த டேபிள் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேயும் மீஷோலேயும் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து அது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து குவாலிட்டியும் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. நான் ஒரு கற்பூரவள்ளி அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஒரு ஜடாரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதையும் வந்து நான் வந்து செகண்ட் பால்கனியில் வச்சுருந்தேன். அது ஒரு குட்டி பால்கனி. பட் அதை கவனிக்கிறதே இல்லை. இன்றைக்கி தான் கொண்டு வந்து இந்த பெரிய பால்கனியில் வச்சுருக்கிறேன். இனிமேலாவது மற்றது எல்லாம் தண்ணி ஊற்றும் போது அதுக்கும் சேர்த்து ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புதினா செடியை நானும் வச்சு வச்சு பார்க்குறேன், வரவே மாட்டேங்குது. நானும் விடுறதா இல்லை, நீயா நானான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட புதினா செடி கூட போராடிட்டே இருக்கிறேன். ஆனால் வர்ற மாதிரியே தெரியல. ஒரு 4 இலை வந்து என்னை திருப்திப்படுத்துதே தாண்டி அதுக்கு மேலே அது வரவே மாட்டேங்குது. ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா அதுவும் சொல்லுங்கள். இப்போ தான் gardening இல் கொஞ்சம் பழகிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்ன ஏதுங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அதையெல்லாம் பார்த்துக்கிறேன். எப்படி தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் அரிசி கழுவுற தண்ணியை ஃபுல்லாக வந்து அதுக்கு நான் ஊற்றிடுவேன். எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம். indoor plants க்கு வந்து மண் வந்து காஞ்சாதான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நர்சரியில். அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். 1-2 செடிக்கு வந்து ரெகுலராக வெளியே இருக்கிறதுக்கு ஊற்றுற மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நான் வெளியே இருக்கிறதுக்கு வந்து அரிசி கழுவுற தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட்டில் வந்து வெந்தயத்தை போட்டு வெந்தய வச்சுருக்கிறேன். அது நல்லாவே கொஞ்சமாக அழகாக முளைச்சிருக்கு. அது எதுக்கு யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு தெரியல, ஆனால் அழகாக இருக்குது. அதுக்காகவே நான் வந்து அதை வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குன்னு. நம்மளே வந்து ஏதாவது ஒன்று போட்டு அது அழகாக வர்றதை பார்க்குறது அப்படிங்கிறது மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நமக்கு பிடிச்சமான ஒரு வேலையை நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நமக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை செஞ்சு பார்க்கறக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பொருள் வாங்குற அளவுக்கு அதோட தேவைகள் இருக்குன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து அது இன்னுமே அழகாக இருக்கும். வாங்குற அளவுக்கு ஆசை இருக்குதே தாண்டி அதை வந்து மெயின்டைன் பண்ணுறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு சில பொருள் கிடையாது. எல்லா பொருளுமே நம்ம ஆசையோடு தான் வாங்கியிருப்போம். ஆனால் 10 நாளுக்கு அப்புறம் அது எங்காவது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் ஒரு கப் வந்து காஃபி போட்டு குடித்தாச்சு. அதிகமாக குடிக்க மாட்டேன், எப்பாவது ஒரு நாள். இன்றைக்கி சன்ரைசஸ் குடித்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you.